வணக்கம் நேயர்களே, Shiva Kalai Yoga யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நேயர்களே, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பொதுவாக Yoga பற்றிய வீடியோக்கள் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் இன்னைக்கு போட போகிற இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மருத்துவ பலன் கொண்ட எலும்புகளுக்கெல்லாம் பலம் சேர்க்கக்கூடிய இந்த பிரண்டையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த விஷயத்தை Yoga பண்ணுறவங்க கண்டிப்பாக கேளுங்க, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Yoga பண்ணுறவங்க மட்டும் இல்லாமல் இது வந்து ரொம்ப மருத்துவ பயன் கொண்ட விஷயம். அதனால தான் உங்களுக்கு நான் போடுறேன். Yoga டயட் பிளானில் இதெல்லாம் இருக்குது. இப்போ இந்த பிரண்டை எப்படி செய்கிறது, இதை எப்படி சமைக்கிறது அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிரண்டையை வந்து அந்த நரம்புகள்லாம் கட் பண்ணி அந்த தோலை உரித்து அது இப்போ போட்டு இந்த மாதிரி துவையில செஞ்சுட்டே வருவாங்க. இப்போ அதில் பிரண்டையில் எத்தனை வகை இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பிரண்டையில் பார்த்தீங்கன்னா நிறைய டைப் இருக்குது. அதில் சாதாரண பிரண்டை, இப்போ நீங்கள் பார்க்குறது இது சாதாரண பிரண்டை, சதுரமாக இருக்கும். சாதாரண பிரண்டை, சிவப்பு பிரண்டை, உருட்டை பிரண்டை அல்லது உருண்டை பிரண்டை, மூப்பிரண்டை, தட்டை பிரண்டை அல்லது சதுர பிரண்டை, களிப்பிரண்டை, தீம்பிரண்டை, புளிப்பிரண்டை, ஓலை பிரண்டை, இப்படி பல டைப் இருக்குது இந்த பிரண்டையில். இப்போ அதிகமாக நமக்கு பலன் நமக்கு ஜென்ரலாக கிடைக்கக்கூடிய இந்த பிரண்டையை நீங்கள் சாதாரண மார்க்கெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வாரத்துக்கு ரெண்டு டைம் நீங்கள் சமைச்சு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடலில் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த பிரண்டைக்கு வஜ்ரவல்லின்ற பெயர் இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரு வைரம் போல் இது உடம்பை வந்து பாதுகாக்கும், எலும்புகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயம்ன்றதுனால தான் இதுக்கு வஜ்ரவல்லின்னு ஒரு பேர் இருக்குது. பொதுவாக இந்த பிரண்டையில் பார்த்தீங்கன்னா மருத்துவ பலன்கள் இந்த வேர்லேயும் இந்த தண்டுலேயும் தான் அதிகமாக இருக்குது. இந்த பிரண்டையை வந்து சாதாரணமாக சமைச்சிட முடியாது. இதை அப்படியே நீங்கள்லாம் சாப்பிட முடியாது சாதாரணமாக சமைச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் அந்த சாறு வந்து உடலில் பட்டாலே அரிப்பையும் நமிச்சலும் ஏற்படுத்தும். அதனால தான் இதை வந்து பார்த்து சமைக்கணும்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா இவங்களே கையில் க்ளவுஸ் போட்டுட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை பார்த்து அந்த நார்களை எடுத்து அழகாக அதனுடைய உள்ளே இருக்கக்கூடிய பகுதி மட்டும் எடுத்து வச்சுக்கிறாங்க. இந்த பிரண்டை எப்படி பார்த்து வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஞ்சாக வாங்குங்க. பிஞ்சில் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள அந்த நார் அதிகமாக இருக்காது. இப்போ இது வந்து கொஞ்சம் முத்தனாது போல் தான் இருக்குது. பிஞ்சுக்கும் முத்தனுக்கும் இடைப்பட்ட தரத்தில் இருக்குது. அதனால் இதில் வாங்கிறது கொஞ்சம் பிஞ்சாக பார்த்து வாங்க, ரொம்ப நல்லது. சரி, இப்போ இந்த பிரண்டை துவையலில் என்னென்ன பலன்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வருவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா உடல் நல்லா பலம் பெறணும், உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இதை எடுத்துகிட்டு வாங்க. எலும்புகள், பற்கள் இவை எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு பலம் தரக்கூடிய ஒரு பொருள்னால் அது இந்த பிரண்டை தான். ஏன்னா கால்சியம் சத்து இதில் அதிகமாக இருக்குது. ஸோ அதனாலே எலும்புகளுக்கும் பற்களுக்கும் ஒரு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். வாயு தொல்லை இருக்குது, வயிற்றில் வந்து டைஜஷன் ஆக மாட்டேங்குது, குடல் புண்ணுலாம் சரியாகணும் அப்படின்னா நீங்கள் அந்த பிரண்டை தொகையில் வாரத்துக்கு ரெண்டு முறை எடுத்துகிட்டு வாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா எலும்புகள்லாம் சில பேருக்கு முறிஞ்சிருக்கும், அதெல்லாம் சேர்க்கறது கட்டு போடுவாங்க.
அப்படி இருக்கிறவங்களாம் இந்த Pirandai துவையலை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக முறிந்த எலும்புகள் கூடிய விரைவில் சேர்க்கும். இதை வந்துட்டு நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, அலர்ஜி இருக்கிறவங்க, அது போல் இதுக்கு முன்னாடி எதனா சர்ஜரி பண்ணியிருப்பாங்க, அவங்களாம் சில விஷயங்கள் வந்து நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி தான் எடுக்கணும். மற்றபடி பொதுவாக நீங்கள் சாதாரணமாக நீங்கள் Pirandai thuvaiyal எடுக்கிறவங்க வாரத்துக்கு ரெண்டு வாட்டி நீங்கள் எடுத்துகிட்டு வந்தாலே போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரத்தப்போக்குலாம் இருக்கிறவங்க, முதுகு வலியில் அவஸ்தைப்படுறவங்க, இடுப்பு வலியிலால் அவஸ்தைப்படுறவங்களாம் இந்த Pirandai எடுத்துகிட்டு வாங்க, ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். டயபெட்டிஸ், நீரிழிவு நோய்களை பூரணமாக குணமாக்குது இந்த Pirandai. உடலில் வலிமை பெறும், கெட்ட கழிவுகள்லாம் வெளியேறும், எலும்புகள்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இதுக்கு பேர் வஜ்ரவல்லி. ஏன் அப்படி பேர் வந்ததுன்னா இதில் கால்சியம் இருக்குது. ஒரு வைரம் போன்ற ஒரு சக்தி உடலுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மருத்துவ பயன் கொண்டது தான் இந்த Pirandai. அடுத்ததாக கெட்ட கொழுப்புகள்லாம் கரையும். உடலில் பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த ஹிப் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா லோவர் பெல்லி ஃபேட்டு, அந்த கொழுப்புகள்லாம் உடலில் தங்கிடும். அதாவது சாப்பாடு வந்து இப்போ எல்லாருமே காலை, மதியம், இரவு மூன்று வேளை சாப்பிட்ற சாப்பாட்டை இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா காலையில் சாப்பிட்றதில்ல, நைட்டு நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு காலைல எழுந்திரிச்சிட்டு பதினொன்று பன்னெண்டு அந்தமாரி டைமில் சாப்பிட்றாங்க. இது வந்து சரியான உணவு முறையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. நீங்கள் நைட்டு சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்? உள்ள குளுக்கோஸு ரத்தத்திலேயே தான் இருக்கும். ரத்தத்திலே இருக்கிற குளுக்கோஸு அது எப்படி எல்லா பார்ட்ஸுக்கும் போகும்? அது வந்து இன்சுலின் நைட்டு சுரக்குமா? கம்மியாக சுரக்கும். அப்போது நம்ம காலை உணவு கல்லே கரைக்குன்னு பழமொழி சும்மாவா சொன்னாங்க? நீங்கள் காலையில் சாப்பிடுங்க, உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மதியம் அளவோடு சாப்பிடுங்க, நைட்டு கொஞ்சமாக சாப்பிடுங்க, அது ரொம்ப நல்லது. இது Yoga பண்ணுறவங்க டயட் பிளானில் ஃபாலோ பண்ணிட்டு வர வர வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அதுவும் இல்லாமல் பொதுவாக எல்லாருமே இந்த டயட் பிளானை ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் உங்கள் உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த எலும்புகள் சந்திக்கக்கூடிய அந்த இணைப்பு பகுதி, நரம்பு முடிச்சு, இந்த அது அது வந்து இந்த வாயு சீற்றத்தினால, அதாவது உடலில் இருக்கக்கூடிய மூன்று தோஷங்கள் வாத பித்த கபம், இந்த வாத பித்த கபங்கள் சரியான அளவில் இருந்துச்சுன்னா உடம்புல பல்வேறு வியாதிகள் உள்ளே அணுகாது. அது வந்து அதில் அந்த காற்று விஷயம், அதாவது வாதம், அந்த வாதம் வந்து சரியான அளவில் இல்லாததுனால அந்த நீர் வந்து பார்த்திங்கன்னா உடலில் தேங்கிடும். இதனால் பார்த்தீங்கன்னா முதுகு வலி ஏற்படும், கழுத்து வலி ஏற்படும். மேலும் இந்த நீர் முதுகுத்தண்டு வழியாக இறங்கி ஒரு சளி போல, அதாவது ஒரு பசை போல மாறி முதுகு மற்றும் கழுத்து பகுதியில் இறங்கி முறுக்கிக்கொள்ளும். இதனால் தலையை அசைக்க முடியாமல் போகும், பல்வேறு புடிப்புகள் வரும். இதிலிருந்தெல்லாம் விடுபட இந்த Pirandai thuvaiyal ஒரு சிறந்த பயனுள்ளதாக விளங்குகிறது. இந்த இரத்தப்போக்கு, இந்த முதுகு வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க, இந்த மூல நோயால் பாதிக்கப்படுறவங்களாம் இந்த பிரண்டையை நெய் விட்டு வதக்கி ஒரு டீஸ்பூன் காலையில் மாலையில் ரெண்டு வேளை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல பலன் கிடைக்கும். பொதுவாக நமது உடலில் ஏற்படக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள்லாம் என்ன ஆகுனா இரத்த குழாய்களில் படிஞ்சிரும். அதனால் என்ன ஆகுனா இதயத்திற்கு செல்லக்கூடிய ரத்தம் இதய வால்வுகளில் பாதிப்படையும். இந்த மாதிரி பாதிப்பு அடைஞ்சதுன்னா ரத்தம் சரியான சீரோட்டமாக இருக்காது. இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா இந்த Pirandai துவையலை நீங்கள் சாப்பிட்டு வரலாம். மேலும் பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மாதவிடாய் காலத்தில் முதுகு வலி ஏற்படும், இடுப்பு வலி ஏற்படும். இதெல்லாம் போக்கணும் அப்படின்னா இந்த Pirandai துவையலை சாப்பிட்டு வரலாம். அதன் பிறகு எலும்பு முறிவுலாம் ஏற்பட்டவங்களுக்கு எலும்பு முறிவு ஒன்றா சேரணும் அப்படின்னா இந்த Pirandai துவையலை நீங்கள் இளம் தண்டு எடுத்துக்கோங்க. இளம் தண்டை நீங்கள் உரித்து அதை வந்து புளி உப்பு அதோடு சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு ஒரு நல்லா காய்ச்சி மேலே சூடு தணிகிற அளவுக்கு நீங்கள் அந்த மிதமான சூட்டில் இருந்தால் போதும். அதை நீங்கள் வந்து அந்த இடத்துல நீங்கள் பூசுனீங்கன்னா எலும்பு முறிவு மட்டும் இல்லை, அடிப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய வீக்கம், சுளுக்கு, வலி இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் இது மேலெல்லாம் பூசிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பூரண நிவாரணம் கிடைக்கும். இப்போ இந்த Pirandai துவையலை எப்படி செஞ்சுட்டு வராங்க அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இளம் Pirandai எடுத்துங்க. ஏன்னா முத்தின பிரண்டையில் நார்கள் அதிகமாக இருக்கும். அதனால் இளம் பிரண்டையில் அதை உடச்சி தேவையான பகுதிகளை மட்டும் எடுத்துக்கிட்டு அதான் கூட நல்லெண்ணெய் அல்லது நெய்யோ இது ரெண்டுத்தையும் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கிட்டு அதன் கூட காய்ந்த மிளகாய், புளி, உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கங்க. உங்களுக்கு டேஸ்ட்டுக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் தேங்காய், உளுந்து இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நீங்கள் அரைச்ச பிறகு அதை வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு இதெல்லாம் போட்டு தாளித்து ஒரு துவையல் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது சாதாரண Pirandai. உங்களுக்கு இலை Pirandai கிடச்சிதுன்னா அதை நீங்கள் வந்து துவையலாக செய்யலாம். இலை பிரண்டையை துவையலை செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இரத்த நோய், இரத்த அழுத்தம், இதய நோய், சர்க்கரை நோய், குடல் புண், மூல நோய் இதெல்லாம் குணமாகும். இந்த இலை Pirandai துவையலை எப்படி செய்யணும்னா இலை ஒரு நூறு கிராம் எடுத்துக்கங்க, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு மூணு பல், மிளகு அஞ்சு, காய்ந்த மிளகாய் மூணு, கருவேப்பிலை, கொத்தமல்லி மற்றும் மஞ்சள், உப்பு ஆகியவை எல்லாம் தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்க. அதன் பிறகு முதல்ல இஞ்சி, பூண்டு, மிளகு, காஞ்ச மிளகாய், மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சிங்க. அடுத்ததாக பிரண்டையிலே கருவேப்பிலை, கொத்தமல்லி இது மூணுத்தும் சேர்த்து நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு வதக்கி ஏற்கனவே அரைத்து வைத்த அந்த கலவையோடு சேர்த்து நல்லா அரைச்சிக்கங்க. உப்பு சேர்த்தா துவையல் வந்து ரெடி. நீங்கள் இந்த பிரண்டையிலே பார்த்தீங்கன்னா உப்பு போல் செய்யலாம். இந்த பிரண்டை எடுத்து உலர்த்திக்கிங்க. அதை தீயில எடுத்து சாம்பலாக்கிங்க. பிறகு அப்படி கிடைக்கும் அந்த ஒரு கிலோ சாம்பலை வச்சுக்கிட்டு மூணு லிட்டரு நீரில் நல்லா கரைச்சி வடிகட்டி அரை நாளில் தெளிய வச்சுருங்க. அப்படி தெளிந்த நீரை பீங்கால பாத்திரத்தில் ஊற்றி எட்டு முதல் பத்து நாள் நீங்கள் வெயிலில் நல்லா உலர வைக்கணும். அப்படி உலர வச்சிங்கன்னா நீர் முழுவதும் வற்றி உலர்ந்த பிறகு நமக்கு உப்பு அந்த படிஞ்சிருக்கும், அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கங்க. இப்போது அந்த Pirandai உப்பு ரெடி. அதில் ரெண்டுலேருந்து மூணு கிராம் எடுத்துக்கின்னு அதை பாலோடு சேர்த்து நீங்கள் ரெண்டு மாதம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடல் பருமன் குறையும், ஊளைச்சதையும் குறையும். வெயிட் லாஸ்க்கெலாம் ஒரு ஒரு சிறந்த மருத்துவமாக விளங்குகிறது. அடுத்ததாக இந்த ரெண்டு கிராம் Pirandai உப்பை ஜாதிக்காய் தூள் அஞ்சு கிராம் சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஆண்மை கோளாறு பிரச்சனை தீரும், வீரியம் பெருகும், உடல் வலிமை பெறும். அடுத்ததாக வாய்ப்புண் வாய்ப்புண் நாற்றம், உதடு வெடிப்பு. இந்த பனிக்காலத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம், இந்த பனி நம்மளுக்கு உடலில் ஒன்றும் பண்ணாது. இருந்தாலும் வெடிப்பு அது போலலாம் ஏற்படுறவங்களுக்கு இரண்டு கிராம் வெண்ணெயோட இந்த உப்பை கலந்து அதை வந்து நீங்கள் காலை மாலை இரண்டு தடவை நீங்கள் கொடுத்து வந்தீங்கன்னா மூன்று நாளில் உங்களுக்கு வந்து குணமாகும். மேலும் இந்த பிரண்டையில் இருக்கக்கூடிய அதிகமான ஒரு பலன் தரக்கூடியது அந்த எலும்புகளுக்கு, உடைந்த எலும்புகள்லாம் ஒன்று சேர்க்கும், எலும்புகளுக்கு தேவையான கால்சியம் சத்து கொடுக்கும். உடல் மற்றும் தசை நரம்புகள் இவை எல்லாத்துக்கும் நல்லா பலம் பெறணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த ஜாயின்ட்ஸ் லெகமெண்ட்ஸு ப்ராப்ளம் இதெல்லாம் வந்து போகணும் அப்படின்னா இந்த Pirandai தொகையில் நீங்கள் சாப்பிட்டுட்டே வாங்க. ஓகே நேயர்களே, இவ்வளோ நேரம் Pirandai thuvaiyal எப்படி பண்ணுறது மற்றும் அதனுடைய மருத்துவ பலன்கள் இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் மட்டும் தெரிஞ்சது இல்லாமல் உங்களுக்கு நாலு பேருக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ மேலே தெரிகிற அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்ததாக ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.